அதாவது சமூக பாதுகாப்பு வரி, அதாவது இந்த சோசியல் செக்யூரிட்டி வரின்னு சொல்லுவாங்க. அதன் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகனங்களுக்கான விலை வந்து பாரிய மாற்றம் வந்து ஏற்பட போகுது. அது வந்து எவ்வளவு இந்த விலை வந்து மாற்றம் ஏற்பட போகுது, இப்போ குறிப்பிட்ட வாகனங்களுடைய தொகையிலிருந்து எவ்வளவு தொகை வந்து இப்போ அதிகரிக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் வந்து இப்போதைய விலைகள், அதாவது தற்போதைய வாகனங்களுடைய விலை, அதாவது பிராண்ட் நியூ வாகனம், அதாவது டொயோட்டா வாகனம்னாலும் சரி, இப்போ அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு கடைக்கேற்ற மாதிரியும் இந்த விலை வந்து மாறுபடும். இப்போ சில பேர் வந்து ஒரு வாகனங்களுக்கு வந்து 10 லட்சம் ரூபா வச்சு விற்பாங்க லாபம். சில கடையில் வந்து ஒரு வாகனங்களுக்கு 15 லட்சம் வச்சு விற்பாங்க. சில இடங்களில் வந்து ஒரு வாகனத்துக்கு 20 லட்சம் வச்சு விற்பாங்க. க்ரோசர் கேப் பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் கேப் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,79,50,000, அதாவது டொயோட்டா லேண்ட் க்ரோசரோடது. அதில் வந்து சிங்கிள் கேப் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,93,00,000. இது வந்து டொயோட்டா லேண்ட் க்ரோசர் கெப்போட விலை. அடுத்து வந்து டொயோட்டா ரைஸ். டொயோட்டா ரைஸ் வந்து இப்போ நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா இடங்களையும் கூடுதலாக வந்து இந்த வாகனம் தான் வாங்குறாங்க. இப்போ டொயோட்டா ரைஸோட விலை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஜனாதிபதியால் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. வந்து நிறைய வந்து சர்ச்சைகளும் கருத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எதிர்க்கட்சி தரப்பினரால் வந்து முன்வைக்கப்பட்டது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமா, இந்த வரி விதிப்பால் வந்து வாகனங்களுடைய விலையில வந்து பாரிய மாற்றம் ஒன்று வரப்போது வந்து எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியலை. அதாவது அரசாங்கம் விதித்துள்ள இந்த சமூக பாதுகாப்பு வரி இருக்குதானே, அதாவது இந்த சோசியல் செக்யூரிட்டி லெவின்னு சொல்லுவாங்க. அந்த வரியால் வந்து வாகனங்களினுடைய விலையில வந்து ஒரு பாரிய ஒரு மாற்றம் வந்து ஏற்பட போகுது. அதாவது இது வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு வந்து மறைமுகமான வரி. அதாவது இப்போ டிரெக்டாக வந்து இப்போ வாகனங்களுக்குரிய வரியை கூட்டாமல், அதாவது இம்போர்ட் பண்ணுறதும் சரி, இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறதும் சரி, அந்த மாதிரி வந்து இப்போ டிரெக்டாக வந்து வாகனங்களுக்கான வரி அந்த மாதிரி வந்து அரசாங்கம் விதிக்காமல் சமூக பாதுகாப்பு வரி, அதாவது இந்த சோசியல் செக்யூரிட்டி வரின்னு சொல்லுவாங்க. அதன் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகனங்களுக்கான விலை வந்து பாரிய மாற்றம் வந்து ஏற்பட போகுது. அது வந்து எவ்வளவு இந்த விலை வந்து மாற்றம் ஏற்பட போகுது, இப்போ குறிப்பிட்ட வாகனங்களுடைய தொகையிலிருந்து எவ்வளவு தொகை வந்து இப்போ அதிகரிக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் வந்து இப்போதைய விலைகள், அதாவது தற்போதைய வாகனங்களுடைய விலை, அதாவது பிராண்ட் நியூ வாகனம், அதாவது டொயோட்டா வாகனம்னாலும் சரி, இப்போ டொயோட்டா வாகனம்னாலும் சரி, இப்போ ஹோண்டா வாகனம்னாலும் சரி, இப்போ பெரடுவா வாகனம்னாலும் சரி, இந்த மாதிரி ஒவ்வொரு மாடல் உள்ள வாகனங்களையும் உள்ள தற்போதைய விலையை பற்றி பார்ப்போம். அதாவது இப்போ அரசாங்கம் தீர்மானித்த விலையை விட வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணி அந்த டெக்ஸு எல்லாம் சேர்த்து வாகனங்களுடைய ஷோரூம் உள்ள, அதாவது வாகனங்கள் சேல்ஸ் பண்ணுற வந்து இடத்துல எவ்வளோ விலை வந்து வச்சு விற்கிறாங்க. அதாவது இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வாகனங்கள் வந்து எல்லா கடையிலையும் வந்து எல்லா வந்து ஷோரூம்லேயும் வந்து ஒரே மாதிரியான விலை இருக்காது. எல்லா வந்து எல்லா கார் சேல்ஸ் பண்ணுற இடத்துலையும் வந்து இந்த வாகனங்களுக்கான விலை வந்து ஒரு விலையாக வந்து இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் வந்து டெக்ஸ் எல்லாமே கட்டினாலும் அந்த விற்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு விலையை வச்சு தான் விற்பாங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு கடைக்கேற்ற மாதிரியும் இந்த விலை வந்து மாறுபடும். இப்போ சில பேர் வந்து ஒரு வாகனங்களுக்கு வந்து 10 லட்சம் ரூபா வச்சு விற்பாங்க லாபம். சில கடையில் வந்து ஒரு வாகனங்களுக்கு 15 லட்சம் வச்சு விற்பாங்க. சில இடங்களில் வந்து ஒரு வாகனத்துக்கு 20 லட்சம் வச்சு விற்பாங்க. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய இடங்கள்ல வந்து உங்களுக்கு தெரியும், இந்த வாகன வீடியோலாம் நான் நிறைய போட்டிருப்பேன். அதாவது டிரெக்டாக வந்து ஷோரூமுக்கே போயிட்டு அங்கே உள்ள அந்த கடைகளுடைய தற்போதைய விலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து போட்டிருப்பேன். அந்த வகையில் வந்து அந்த கடையில் வந்து விற்கிற இப்போதைய விலையை தான் சொல்ல போகிறேன். இந்த விலையிலிருந்து இந்த வரிக்கு பிறகு வாகனங்களுடைய விலை வந்து எவ்வளோ விலை வந்து கூட போகுதுன்றதையும் பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து ஒவ்வொரு வாகனமாக இப்போ வந்து பார்ப்போம். ஒவ்வொரு வாகனத்தினுடைய விலைகளை வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போதைய விலை, அதாவது தற்போதைய விலையை ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டொயோட்டா வாகனங்கள்லேருந்து வருவோம். டொயோட்டா வாகனங்களோட விலையை பார்ப்போம். அதாவது டொயோட்டாவில் வந்து வீகோன்ற ஒரு கார் இருக்குது சரிங்களா. அந்த வீகோ கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் 8.65 மில்லியன், அதாவது 80,65,000 இந்த காரோட விலை. இது வந்து டொயோட்டா கார். இதான் வந்து ஆக குறைந்த கார் நினைக்கிறேன். டொயோட்டாவிலேயே கொஞ்சம் விலை குறைஞ்ச கார் வந்து இதுதான், வீகோன்ற ஒரு கார் ஒன்று இருக்குது சரிங்களா. அடுத்த வந்து டொயோட்டா லேண்ட் க்ரூசர் வந்து கெப்பை பார்ப்போம். லேண்ட் க்ரூசர் கெப் பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் கேப் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,79,50,000, அதாவது டொயோட்டா லேண்ட் க்ரூசரோடது. அதில் வந்து சிங்கிள் கேப் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,93,00,000. இது வந்து டொயோட்டா லேண்ட் க்ரூசர் கெப்போட விலை. அடுத்து வந்து டொயோட்டா ரைஸ். டொயோட்டா ரைஸ் வந்து இப்போ நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா இடங்களையும் கூடுதலாக வந்து இந்த வாகனம் தான் வாங்குறாங்க. டொயோட்டா ரைஸோட விலை வந்து 11.95 மில்லியன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது பஸ், டொயோட்டா கோஸ்டர் பஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் 22 மில்லியன், 2 கோடிக்கு மேலே வருது இந்த டொயோட்டா கோஸ்டரோட பஸ் மட்டும் சரிங்களா. இது வந்து விலை வந்து இப்போ அதிகரிப்புக்கு முதல், அதாவது இப்போதைய விலை, இந்த வரிக்கு பிறகு வந்து எவ்வளோ விலை வந்து அதிகரிக்க போகுதுன்றதை நான் வந்து சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா வந்து ஹெரியர். டொயோட்டா ஹெரியர் தெரியும் நான் உங்களுக்கு, ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான கார் அந்த டொயோட்டா ஹெரியர். அதனுடைய விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 34 மில்லியன்லேருந்து 37 மில்லியன் மட்டும் இருக்குது. அதாவது அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா கொரோலோ எக்ரோஸோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 35.5 மில்லியன் வருது. கிட்டத்தட்ட 3 கோடியே 50 லட்சத்துக்கு மேலே வருது டொயோட்டா எக்ரோஸோட விலை மட்டும், அதாவது பிராண்ட் நியூ காரோட விலை சரிங்களா. அடுத்து வந்து இப்போ டொயோட்டா கொஞ்சம் பார்த்துட்டோம். அடுத்து வந்து சுசுகியை பார்ப்போம். சுசுகி வெகனார் சம்மந்தமாக பார்ப்போம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சுசுகி தான் வாங்குவீங்க, அதாவது கொஞ்சம் பட்ஜெட் கார். அந்த காரோடைய விலை வந்து 76,50,000. இது வந்து ஒவ்வொரு கடைகளை பொறுத்து இருக்குது. சில கடையில் வந்து 80 லட்சம் இருக்குது, இப்போ சில கடையில் வந்து 70 லட்சம் இருக்குது. இப்போ வந்து சாதாரணமாக வந்து இப்போ நான் வந்து விசிட் பண்ண இடத்துல நான் வந்து இப்போ கலெக்ட் பண்ண டீட்டெயில், அதாவது இப்போ நான் வந்து நிறைய இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய வந்து கார் ஷோரூமுக்கு விசிட் பண்ணி அங்கேருந்து டைரெக்டாக வந்து நான் பெற்ற விலைகள் தான் இந்த விலை. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெகனாரோட விலை வந்து 76,50,000 ரூபா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பெரடுவாய் வந்து ஆக்டிவா வந்து 1,08,00,000 விற்கிறாங்க. அதாவது இங்கே வந்து இப்போ இது வந்து மலேசியனோட கார். இப்போ மலேசியாவில் வந்து இங்கே வந்து இம்போர்ட் பண்ணி 8,85,000 ரூபா. இது வந்து கடைகளில் வந்து தற்போதைய விற்கிற விலை. அதாவது டெக்ஸ் எல்லாமே இன்க்ளூட் பண்ணி அந்த கடையில் உள்ள சார்ஜும் எல்லாம் இன்க்ளூட் பண்ணி அவங்களுடைய வருமானம் எல்லாமே இன்க்ளூட் பண்ணி விற்கிற விலை தான் இந்த விலை. இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு மலேசியாவில் இந்த கார் வந்து 80,000 ரிங்கிட் தான். 80,000 ரிங்கிட் சொன்னால் இலங்கை காசு வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சம் தான் வரும் இந்த காரு. சரி, டெக்ஸ் எல்லாம் சேர்த்தாலும் ஒரு 80 லட்சம் 90 லட்சத்துக்கு விற்கலாம். இங்கே பாருங்கள், 1,88,50,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க இந்த கார். இதுதான் இந்த காருடைய நிலவரம், சரிங்களா? இப்போ வந்து இந்த லெவிக்கு பிறகு, அதாவது இப்போ வந்து நம்ம அந்த காருடைய விலையெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து இந்த சமூக பாதுகாப்பு வரி இருக்குது தானே, இந்த பாதுகாப்பு வரிக்கு பிறகு இந்த அதாவது இப்போ 1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து அதிகமாக உள்ள வாகனம், இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ எல்லா வாகனமும் வந்து இப்போ 1 கோடிக்கு மேலே தான் இருக்குது. சாதாரணமாக ஒரு நீங்கள் ஒரு லக்ஸரி கார் ஒன்று வாங்குறேன்னு சொன்னால், அதாவது ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான நீங்கள் ஒரு கார் ஒன்று வாங்குறேன்னு சொன்னால் இலங்கையில் வந்து எல்லாமே 1 கோடிக்கு மேலே தான் இருக்குது. இந்த சமூக பாதுகாப்பு வரிக்கு பிறகு இந்த 1 கோடி ரூபாய்க்கு மேலே உள்ள கார்கள் எல்லாத்துக்குமே வந்து 2.5 புள்ளி வீதமான வரி வந்து ஏறப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு காருக்கான விலை வந்து 2,50,000, 2,80,000, 3 லட்சம் மட்டும் இந்த காருக்கான விலை வந்து இப்போ வந்து ஏறப்போகுது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு வெகனார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 1,70,00,000ன்னு சொன்னால் இந்த வரிக்கு பிறகு 1,73,00,000. இது வந்து ஒரு மறைமுகமான வரி, அதாவது யாருக்குமே தெரியாது இந்த வரி. இப்போ வந்து வாகனத்துக்கு தான் போட்டிருக்காங்களா என்று நமக்கு தெரியாது. அந்த மாதிரி வந்து மூவ் பண்ணாமல் இது வந்து ஒரு மறைமுகமான வரி. அதாவது இப்போ சமூக பாதுகாப்பு வரி என்று போட்டு சமூக பாதுகாப்பு வரி வந்து இப்போ வந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து வாகனங்களுடைய விலை வந்து கண்டிப்பாக வந்து ஏறும். அதாவது 2.5% வரி வந்து வாகனங்களுடைய இந்த வரிக்கு பிறகு வாகனத்தினுடைய விலையினுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதாவது சமூக பாதுகாப்பு வரின்னு சொன்னால் இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் அடங்கும், அது வந்து வாகனத்துக்குள்ளேயும் அடங்கும். கிட்டத்தட்ட வந்து 2,50,000 2,80,000க்கு மேலே வந்து இந்த வாகனத்துக்கான விலை வந்து உயர்வு வந்து ஏற்பட போகுது. இது வந்து 2.5% வந்து வரி விகிதமாக தான் இந்த வரி வந்து இருக்க போகுது. இந்த வரியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள்.